வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய பெல்லி முழுவதும் சரி செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ, அதாவது உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம்.
நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கால்களை இந்த நிலைக்கு உயர்த்தும் பொழுது, கால் இங்க வரும்பொழுது மூச்சு காத்து எடுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில விடுவோம். இந்த நிலைக்கு வந்த பிறகு கைகளை இங்க கொண்டு வரோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இப்படியே நிறுத்தலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. சர்க்கரை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். பெண்களுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக பார்க்கலாம். அதே போல நம்முடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இப்போ கை எப்படி கொண்டு வரோம், இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யறோம். இதுல செய்யும் பொழுது சைடு பெல்லி வந்து நல்லா குறையும். இப்போ இந்த பக்கம் செய்யறோம். இது வந்து ஒரு சுற்று. இது போல தாராளமா நீங்க வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது சுற்றுகள் செய்து கொண்டு வரலாம். இப்போ நம்ம இரண்டாவது சுற்று பார்க்கலாம். கால்களை கொண்டு வரோம். உங்களால எந்த அளவுக்கு காலை கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்தா போதும். இது இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது.
இருபத்தஞ்சு எண்ணிக்கை. உங்களால எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ கொண்டு வரலாம். கைகளை உங்களால எந்த அளவுக்கு பிடிக்க முடியுமோ, இப்போ உதாரணத்துக்கு கைகளை நீங்க இங்க பிடிச்சாலும் பரவாயில்ல, இல்ல என்னால கைகள் வந்து இங்க கொண்டு போக முடியும்னாலும் பரவாயில்ல. ஆரம்ப காலகட்டத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யுங்க. இப்போ சைடு செய்யறோம். இதுல கால் ஒரு திசையில போகும்போது உங்களுடைய கழுத்து பகுதி என்பது வேறொரு நிலையில வருது. சாதாரண மூச்சு. ஒரு சுற்று செய்து முடிக்கும் பொழுது ஓய்வு எடுங்க. திருப்பி இரண்டாவது சுற்று செய்யலாம். இந்த பயிற்சி உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கிறதோ, காலையில ஒரு முறை செய்தாலும் சரி, இல்ல மாலையில எனக்கு நேரம் இருக்கிறது என்ற ஒரு பட்சத்திலும் தாராளமா இரண்டு வேளை ஒர்க் அவுட் பண்ணும் பொழுதும் வெகு விரைவாக உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல உங்களுடைய இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய தொடைப்பகுதி குறைகின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். காலுடைய மூட்டுக்கும் ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். ஷோல்டருக்கும் மிக சிறந்த ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம். அதாவது ஷோல்டர் பெயினும் ரிலீஃப் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய ஆற்றல் உண்டு. உடல்நிலை சரியில்லாத பட்சத்துல அன்றைய பொழுது வந்து ஆசனங்கள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.